அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னல் ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே பிறை பார்த்து நோன்பு நோற்பது தொடர்பாகவும், அதுபோன்று ஹஜ் பெருநாள் கொண்டாடுவது, இது போன்ற விஷயங்களிலே பல்வேறு விதமான குழப்பங்கள் தொடர்ந்து நிலை வருவதை நாம் பார்க்கின்றோம். இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்தில் சில கருத்து வேறுபாடு ரீதியான சட்டங்கள் இருக்கு. அது அவரவரோடு முடிந்து போய்விடும். ஆனால் இந்த பிறை தொடர்பான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மனிதனுமே ஒரு நிலைப்பாடு எடுத்தாக வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் ஒவ்வொருவரும் நோன்பு நோக்க வேண்டும், நாம் ஒவ்வொருவரும் பெருநாள் கொண்டாட வேண்டும். அப்போ ஒருவன் நாம் எவ்வாறு நோன்பு நோற்பது, நாம் எவ்வாறு பெருநாள் கொண்டாடுவது என்று ஒவ்வொருவருமே சரியான ஒரு விஷயத்தை அடிப்படையை தெரிந்து வைத்திருந்தால்தான் நாம நோக்கக்கூடிய நோன்பு அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும், நம்முடைய அமல்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வான். அப்ப அந்த வகையில இந்த பிறை தொடர்பான விஷயங்களை நாம் அறிந்து கொள்வது மிக மிக அவசியமா இருக்குது. இந்த நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிறை தொடர்பான விஷயங்கள்ல மார்க்கத்துடைய போதிய அறிவு இல்லாமல் விஞ்ஞானத்தை அடிப்படையாக கொண்டு மக்களுக்கு மத்தியில பல்வேறு விதமான குழப்பங்களை சிலர் விதைத்து வருகின்றார்கள். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நாம பிறையை கண்ணால் பார்ப்பது கூடாது, பிறையை கணக்கீடு தான் செய்ய வேண்டும் என்று ஒரு சிலர் மக்களுக்கு மத்தியிலே இந்த கருத்தை விதைத்து அதனால் ஏற்படக்கூடிய குழப்பங்கள். அதுபோன்று சிலர் என்ன செய்கின்றார்கள், நம்முடைய பகுதியிலே பிறை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, உலகத்தில் எங்கு பார்த்தாலும் நாம் நோன்பு நோக்கலாம், பெருநாள் கொண்டாடலாம் என்று சொல்வார்கள். ஆனால் சவுதி அரேபியாவை மட்டும் அடிப்படையாக பின்பற்றி சவுதியில பிறை பார்த்தா நோன்பு, சவுதியில பிறை பார்க்காவிட்டால் நோன்பு கிடையாது, சவுதியில என்னைக்கு பெருநாள் கொண்டாடுகின்றாரோ அதுதான் பெருநாள் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். இவங்க ஜாக் என்கின்ற அமைப்பு. அப்ப இவர்களால் பல்வேறு விதமான கருத்துக்கள் மக்களுக்கு மத்தியிலே முன்வைக்கப்படுகிறது. அப்ப quran hadees அடிப்படையில் எது சரியான கருத்து என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இவங்க என்னென்ன கருத்துக்களை, என்னென்ன குழப்பங்களை இவர்கள் உண்டாக்கி இருக்கின்றார்கள். ஒரு நாள் என்பது அது ஃபஜ்ர்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம இஸ்லாமிய அடிப்படையில் நாம நாள் எங்க ஆரம்பிக்க நாம சொல்லுவோம்? வியாழக்கிழமை மாலை முடிந்து வரக்கூடிய இரவை வெள்ளிக்கிழமை இரவு நாம என்ன செய்ய சொல்லுவோம். ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாள் வந்து இரவுல ஆரம்பிக்கல, நாள் என்பது அது ஃபஜ்ர்ல தான், சுபு தொழுகையில இருந்து என்ன செய்யுது, ஒரு நாள் ஆரம்பிக்குது. சுபுக்கு பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி, இப்ப நான் ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுக்கிடுங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமை எது வரைக்கும் இருக்குதான்? நாளை காலை சுபுவுக்கு பாங்கு சொல்ற வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை இருக்குதான். சுபுவுக்கு பாங்கு சொல்லும் போது என்ன திங்கட்கிழமை என்று என்ன செய்யறாங்க, இவங்க ஒரு குழப்பத்தை உண்டாக்குறாங்க. அது போன்று பிறையை கண்ணால் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. கண்ணால் பார்ப்பவர் கண்ணால் பார்த்த காலம் விஞ்ஞானம் இல்லாத காலம், அது அறியாமை காலம், முட்டாள்கள் வாழ்ந்த காலம். இன்னைக்கு நாம விஞ்ஞானத்தை ரொம்ப முன்னேறி விட்டோம். எனவே நாம் பிறையை வந்து கண்ணால பார்க்க கூடாது. நாம சயின்டிபிக் ரீதியா காலண்டர் போட்டு, ஹிஜ்ரி காலண்டர் ரசூலா காலத்துல ஒரு வார்த்தையே கிடையாது. இவங்க ஹிஜ்ரி காலண்டர் தான் ரசூலா ஃபாலோ பண்றாங்கன்னு சொல்லி அதை ஒரு பிரச்சாரமா செய்யக்கூடிய காட்சியை பார்க்கணும். அப்ப நாம மூமின்களாக இருக்கக்கூடியவர்கள் நாம எப்படி முடிவு செய்யணும்? யார் என்ன கருத்தை கொண்டு வந்து சொன்னாலும் அல்லாஹ் ரசூல் நமக்கு என்ன சொல்றாங்களோ அதுதான் சட்டம். இந்த பிறை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிறையை பார்த்து நாம் நோன்பு நோக்க வேண்டும் என்பது இபாதத், வணக்கம். பிறையை பார்த்து நோன்பு நோக்கணும்னு சொல்றோம் பாருங்க, இது இபாதத், வணக்கம். வணக்கம் என்று சொன்னால் எவ்வளவு விஞ்ஞானம் முன்னேறினாலும் சரி, எவ்வளவு மாற்றங்கள் வந்தாலும் சரி, வணக்கம் என்பது அல்லாஹ் எப்படி சொன்னானோ, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொன்னார்களோ அந்த அடிப்படை தான் செய்ய வேண்டும். அதற்கு மாற்றமாக நாம் செய்தோம் என்று சொன்னால் அது வந்து அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்ப உதாரணமாக நாம பாங்கு சொல்லும் போது மைக்கில் பாங்கு சொல்றோம். இதையா நம்ம தப்புன்னு சொல்லுவோம்? மைக் என்பது ஒரு விஞ்ஞான வளர்ச்சி. மைக்கில் பாங்கு சொல்றது தப்பு கிடையாது. நபிகள் நாயகம் காட்டி தந்த எந்த சுன்னத்துக்கும் மைக்கில் பாங்கு சொல்வது இடையூறாக வராது. இப்ப பாங்க ரெக்கார்டு பண்ணி போடலாமா? இப்ப ஒரு ஆள் கேள்வி கேட்கிறார், பாங்கு சொல்லும் போது நீங்க மைக்கை யூஸ் பண்றீங்க, நீங்க பாங்க ரெக்கார்டு பண்ணி போட்டா என்ன, அது விஞ்ஞான வளர்ச்சி தானே அப்படின்னு சொன்னா நாம சொல்லுவோம், பாங்க ரெக்கார்டு பண்ணி போடக்கூடாது. ஏன்னு சொன்னால் நபிகள் நாயகம் சொல்லி தந்த முறைக்கு இந்த விஞ்ஞான மாற்றமா இருக்கும். என்ன முறை இருக்குது? நபிகள் நாயகம் சொன்னாங்க, தொழுகை நேரம் வந்தால் உங்களில் ஒருவர் பாங்கு சொல்லட்டும். நாம் ஒரு பள்ளிவாசல தொழுதா யார் அந்த பள்ளியை தொழுகிறாங்களோ அந்த மனிதர்களில் ஒருவர் தான் செஞ்சிருக்க வேண்டும், பாங்கு சொல்லி இருக்க வேண்டும். அப்ப ரெக்கார்டு பண்ணி போட்டோம்னா ரெக்கார்டு சிடி என்பது பாங்கா? அது மனுஷனா? மனுஷன் கிடையாது. நபிகள் நாயகம் சொன்னாங்க, பாங்கு சொல்பவருடைய கழுத்து வந்து பெருசா இருக்கும், அருமை நல்ல அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு.
அப்ப சீடியில ரெக்கார்டு பண்ணி போட்டா அது வந்து கழுத்தால் மகிமைனால பெருசா வருமா? நபிகள் நாயகம் சொன்னார்கள், பாங்கு சொல்வதுடைய நன்மையை நீங்க தெரிந்து கொண்டால் நீங்க தொழுகைக்கு போட்டி போட்டு வருவீங்கன்னு சொன்னாங்க. பாங்கு சொல்வதை என்ன செய்வீங்க? போட்டி போட்டு வருவீங்க, சீட்டு குலுக்கி போட வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்ப சீட்டு குலுக்கி யாருக்கு மத்தியில் தான் போட, யாரு போட்டி போடுவா? மனிதர்கள் தான் போட்டி போடுவாங்க. இப்படி ஏராளமான hadees ஐ பார்க்கும்போது மனிதன் தான் பாங்கு சொல்ல வேண்டும், முஸ்லிம் தான் பாங்கு சொல்லணும். எந்த இடத்துல தொழுகை நடக்குதோ அங்க உள்ளவங்க தான் பாங்கு சொல்லணும் என்பது நமக்கு தெளிவா விளங்குது. அப்ப ரெக்கார்டு பண்ணி போடுறோம் பாருங்க, ரெக்கார்டு பண்ணி போடும்போது நபிகள் நாயகம் சொன்ன எல்லா சுன்னத்தும் என்ன செய்து அடிபட்டு போகுது. அப்ப இங்க ஒரு மூமின் என்ன சொல்லக்கூடாது? அங்க விஞ்ஞானத்தை நீங்க எடுக்க மாட்டேங்கிறீங்க. நபிகள் நாயகம் காலத்துல விஞ்ஞானம் இல்லாத காலம். அப்ப அவங்க வந்து மனுஷன் பாங்கு சொன்னா இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, நாம ரெக்கார்டு பண்ணி போடுவோம் சொன்னா இவன் முட்டாள், இவன் வந்து வணக்கத்தில் என்ன செய்கின்றான், தன்னுடைய அறிவை நுழைக்கின்றான். அப்ப நாம என்ன சொல்ல வருகின்றோம்? விஞ்ஞானம் என்பது பொய் கிடையாது, விஞ்ஞானம் என்பது உண்மைதான். அதே நேரத்தில் நபிகள் நாயகம் சொன்ன சுன்னத்துக்கு மாற்றமாக வச்சுக்கிடுங்க, விஞ்ஞானத்துக்கு அந்த சைடு வச்சிடணும். எதுக்கு நமக்கு பாதகம் இல்லாம இருக்குதோ அதுக்கு நாம விஞ்ஞானத்தை எடுத்துக் கொள்ளலாம். நபிகள் நாயகம் காட்டி தந்த முறைக்கு மாற்றமாயிருன்னு சொன்னா விஞ்ஞானத்தை நாம் தூக்கி வைத்து விட வேண்டும். quran சுன்னாவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்ப நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அஹித இலைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நன்சுக லிர்ருயா. நபிகள் நாயகம் சொல்லி இப்னு உமர் அறிவிக்கிறாங்க, நாங்கள் பிறையை கண்ணால் பார்த்துத்தான் நோன்பு என்ற வணக்கத்தை தீர்மானிக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் எங்களுக்கு ஒப்பந்தம் எடுத்தார்கள். நோன்புங்கிற வணக்கத்தை நாம எப்படி தீர்மானிக்கணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சஹாபாக்கிட்ட ஒப்பந்தம் எடுக்கிறாங்க, வலியுறுத்தி சொல்லி காட்டுறாங்க, நீங்க நோன்பு என்கிற வணக்கத்தை எப்படி செய்ய வேண்டும்? பிறையை கண்களால் பார்த்துத்தான் நோன்பு என்ற வணக்கத்தை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். எல்லா மக்களுமே பிறையை பார்க்க முயற்சி செய்யணும். யார் கண்ணையும் பிறப்படவில்லையா? அடுத்த நபிகள் சொல்லி காட்டுறாங்க, நீங்கள் பிறையை பார்க்கவில்லை என்ற கண்களால் பார்க்கவில்லை என்றால் நீதமான ரெண்டு பேர் சாட்சி சொன்னால், மற்ற hadeesகள்ல ஒரு ஆள் சாட்சி சொன்னா கூட போதும் இருக்குது. நீதமான இருவர், பிறையை பார்த்த இருவர் சாட்சி சொன்னால் அந்த சாட்சியை ஏற்று நீங்கள் நோன்பை தீர்மானித்துக் கொள்ளுங்கள் நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப பிறையை பார்த்தல் என்பது வணக்கம். பிறையை கண்ணால பார்க்கிறோம் பாருங்க, பிறையை கண்ணால பார்ப்பது என்பது வணக்கம். அப்ப வணக்கத்துல வந்து நபிகள் நாயகம் காலத்துல ஒரு முறை, இன்றைய காலத்துல ஒரு முறை என்று வருமா? இவங்க எதை வணங்கல? பிறையை நாம் பிறையை பார்த்தல் என்பது ஒரு வணக்கம் என்பதை மறந்துடுறாங்க. பிறை பார்க்க என்னமோ ஒரு அடையாளத்துக்கு செய்யற மாதிரி நாம வந்து சிறந்த தௌஹீத் ஜமாத் கொடி கட்டுறோம் பாருங்க, கொடி கட்ட அடையாளத்தை கட்டுவோம். இந்த மாதிரி ஒரு அடையாளமா பிறை பார்ப்பது. பிறை பார்த்தல் என்பது ஒரு வணக்கம். இஸ்லாம் சொல்லி நாம தொழும் போது எப்படி ஒழு என்ற வணக்கத்தை செய்யாம தொழுகை என்ற வணக்கம் கூடாதோ, அது மாதிரி பிறையை கண்ணால் பார்த்தல் என்ற வணக்கத்தை செய்யாம அந்த சமுதாயத்தில் எந்த சமுதாயம் நோன்பு வைக்கிறதோ அந்த சமுதாயத்தில் யாராவது மீதமான இருவர் அல்லது மீதமான ஒருவர் பிறையை கண்ணால பார்க்காம அவங்க நோன்பு நோற்றான்னு சொன்னால் அது வந்து பிழையான ஒரு வணக்கமான செய்துவிடும், மாறிவிடும். இதை மார்க்கம் நமக்கு என்ன செய்கிறது, சொல்லி காட்டுகிறது. இரண்டாவது விஷயம் என்ன, இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, பிறை பார்த்தல் வணக்கம் சொல்லிட்டு நபிகள் சொல்றாங்க பல ஹதீஸ்கள்ல சூமூலி ரூயத்திஹி, புகாரி, முஸ்லிம், திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா போன்ற பல கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, சூமூலி ரூயத்திஹி, நீங்கள் பிறையை கண்களால் பார்த்தனை செய்யுங்கள், நோன்பு வையுங்கள். வஃப்திரூ ரூயத்திஹி, நீங்கள் பிறையை கண்களால் பார்த்தனை செய்யுங்கள், நோன்பு பெருநாள் கொண்டாடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இன்னும் வலியுறுத்தி நமக்கு சொல்றாங்க, வலா தசூமு ஹத்தா தரவுல் ஹிலால், நீங்க பிறைய பார்க்காம நோன்பு வச்சிடாதீங்க. வலா துஃப்திரு ஹத்தா தரவுல் ஹிலால், நீங்க பிறைய பார்க்காம என்ன செஞ்சிடாதீங்க, நோன்பை விட்டு விடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி எல்லாம் புகாரில் 1909 hadees, 1906, 1907, இன்னும் அகமது போன்ற பல கிரந்தங்களை பதிவு செய்யப்பட்டது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, நீங்க பிறைய கண்ணால பார்த்தா நோன்பா வைக்கணும், நீங்க பிறைய கண்ணால பார்த்து தான் நோன்பை விட வேண்டும், நீங்க பிறைய கண்ணால பார்க்காம நோன்பு வச்சிடாதீங்க, கண்ணால பார்க்காம நோன்பை விட்டுறாதீங்க. எப்படி என்ன செய்றாங்க நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. இப்ப கண்ணால பார்க்க என்ன அர்த்தம்? இந்த இடத்துல என்ன செய்வாங்க, அறியாத மக்களுக்கு மத்தியில ஒரு குழப்பத்தை உண்டாக்குவாங்க. என்ன குழப்பம்? இப்ப அரபி மொழியை பொறுத்த வரைக்கும் ரூயத் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. நபி அதான் சொல்லி சூமூலி ரூயத்தி, நீங்க பிறைய கண்ணால பார்த்து நோம்பைங்கன்னு சொல்றாங்க. இந்த ரூயத்துங்கிற வார்த்தை இருக்கு பாருங்க, இந்த வார்த்தைக்கு கண்ணால் பார்த்தல் என்ற அர்த்தம் மட்டும் கிடையாது. இதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? அறிவால் பார்க்கிறது, ஆய்வு செய்கிறது என்கின்ற அர்த்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கதான் இவங்க மக்களை வழிகெடுக்கக்கூடிய இடம் இந்த இடம் தான். அரபி மொழியை பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தைக்கு வந்து ரூயத்துங்கிற வார்த்தைக்கு கண்ணால பார்த்தல் என்ற அர்த்தம் எப்போ வரும்னு சொன்னா, கண்ணால பார்த்ததுக்கு அர்த்தம் எப்போ கொடுக்கணும்னு சொன்னா, இப்ப நான் சொல்றேன், முகமது சாப்பிட்டான், பாம்பை அடித்தேன்னு சொல்ல வச்சுக்கிறீங்க. பாம்பை அடித்தேன்னு சொன்னோம்னா இந்த அடித்தல்ங்கிற செயல் யார் மேல நிகழுது? பாம்பு மேல நிகழுது. பாம்பை அடித்தேன், உணவை சாப்பிட்டேன் நம்ம சொல்ல வச்சுக்கிறீங்க. சாப்பிடுதல்ங்கிற செயல் வந்து உணவு மேல நிகழ்ந்தா உணவை சாப்பிட்டேன்னு சொல்லுவோம். பாம்பை அடித்தேன்னு சொல்லும் போது அடித்தல்ங்கிற செயல் பாம்பு மேல நிகழும். அப்ப இதுக்கு ஆப்ஜெக்ட் சொல்லுவாங்க. அப்ப இந்த ஒரு பார்த்தல் என்ற வார்த்தைக்கு அப்புறம் ஒரே ஒரு ஆப்ஜெக்ட் வருதுன்னு வச்சுக்கிடுங்க, அது கண்ணால பார்த்தது அர்த்தம் மட்டும்தான், வேற எந்த அர்த்தமும் கிடையாது. இப்ப நான் சொல்றேன், முகம்மதை பார்த்தேன் அப்படின்னு சொல்றேன். இப்ப பார்த்தல் என்ற செயல் யார் மேல நிகழுது? முகமது மேல நிகழுது. அப்ப இந்த பார்த்தல் என்ற செயலுக்கு அப்புறம் ஒரு ஆப்ஜெக்ட் வந்தால் அரபி மொழி இலக்கணம் உலகத்தில் இதற்கு மாற்றமா யாருமே சட்டம் சொல்ல முடியாது. உலகத்தில் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு இலக்கணம். என்ன இலக்கணம்? பார்த்தல் என்ற வார்த்தைக்கு பிறகு ஒரு ஆப்ஜெக்ட் வந்தால் கண்ணால் பார்த்தல் அர்த்தம் மட்டும்தான். இப்ப அஹ்லு சுன்னாவுடைய கொள்கை, நம்முடைய கொள்கை என்ன கொள்கை? பரைலவி அல்லாஹ் உருவம் இல்லம்பாங்க. நம்ம quran சுன்னாவை ஏற்றுக்கொண்ட மக்களுடைய கொள்கை என்ன கொள்கை? அல்லாஹ்விற்கு உருவம் இருக்குது, இந்த உலகத்துல பார்க்க முடியாது, மறுமையில நம்ம அல்லாஹ்வை பார்க்கலாம். அதுக்கு நாம என்ன சொல்லி காட்டு, என்ன hadees ஐ கொண்டு வருவாங்கன்னு சொன்னா நபிகள் நாயகம் சொல்லி காட்டுவாங்க, இன்னக்கும் சதரவுன ரப்பக்கும் இயானன், நீங்கள் உங்கள் இறைவனை கண்களால் பார்ப்பீர்கள். இங்க பார்த்தல் என்பதற்கு அடுத்து ஒரு ஆப்ஜெக்ட் தான் வருது. எப்படி வருது? இறைவனை கண்களால் பார்ப்பீர்கள். அல்லாஹ்வை பார்க்கிற ஆப்ஜெக்ட் மட்டும் தான் வருது. அப்ப அதுக்கு என்ன சொல்லுவாங்க? அப்ப இது அல்லாஹ்வை கண்களால் பார்ப்பதை மட்டும்தான் குறிக்கும். அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை என்று மறுப்பவன் அவன் காஃபிராகி விட்டான் என்று அஹ்லு சுன்னாவுடைய கொள்கை. அப்ப எப்படி அல்லாஹ் உருவம் இருக்குன்னு நிரூபிப்பதற்கு எதை வச்சு சொல்றாங்க? அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பீர்கள் நபிகள் நாயகம் சொல்லும் போது இந்த பார்த்தல் என்ற வார்த்தைக்கு அப்புறம் ஒரு ஆப்ஜெக்ட் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அதே நேரத்தில் இந்த பார்த்தல்ங்கிற வார்த்தை இருக்கு பாருங்க, இதுக்கு அறிதல் என்கின்ற ஒரு அர்த்தம் வரும். எப்ப அர்த்தம் வரும்? ரெண்டு ஆப்ஜெக்ட் வரும். ரெண்டு ஆப்ஜெக்ட் எப்ப வரும்? இப்ப நான் சொல்றேன், முகம்மதை நான் ஆலிமாக பார்த்தேன், முகம்மதை நல்லவனாக பார்த்தேன் அப்படிங்கிறோம். முகம்மதை பார்த்தேன் என்று சொன்னால் முகம்மதை தான் பார்த்தேன், அவன் தோற்றத்தை பார்த்தேன்னு அர்த்தம். முகம்மதை நல்லவனாக பார்த்தேன் அப்படிங்கும் போது முகம்மதுடைய நல்லவன் என்கிற தன்மையை பார்க்க முடியாது. அப்ப இந்த பார்த்தேனுக்கு என்ன அர்த்தம்? கண்களால் அறிந்து கொண்டேன் அர்த்தம். என்ன அர்த்தம்? என்னுடைய சிந்தனையில வந்து முகமது நல்லவனா தெரிஞ்சுக்கிட்டேன், முகமது ஆலிமாக பார்த்தேன்னு சொல்ல வச்சுக்கிறீங்க.
சொல்லி காட்டுறான்.
ஆலிம் என்பது கந்தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், நபியே இறைவன் யானை படையை எப்படி அழித்தான் என்று நீங்கள் பார்க்கவில்லையா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான்.
அது
அப்ப யானையை பார்க்கவில்லையான்னு கேட்டா யானையை கண்ணால பார்க்கிறது, யானையை பார்க்கணும், எப்படி அழித்தான் என்பதை அல்லாஹ் என்ன செய்யறான், பார்க்க சொல்றான். இப்ப இந்த பார்த்தலுக்கு என்ன அர்த்தம்? யானை படையை அல்லாஹ் எப்படி அழித்தான் நீங்க சிந்திக்கவில்லையா? ரெண்டு ஆப்ஜெக்ட், யானையை பார்க்க ஒரு ஆப்ஜெக்ட், எப்படி அழித்தான் என்பது ஒரு ஆப்ஜெக்ட். இது அரபி மொழி எல்லா இலக்கண நூல்களிலையும் உள்ள ஒரு சட்டம். இப்ப நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, சல்லு கமா ரைத்துமுனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுங்கள். நபிகள் நாயகத்தை பார்க்கிறது ஒண்ணு, என்னை பாருங்கள் சொன்ன நபிகள் நாயகத்தை பார்க்கிறது. என்னை எவ்வாறு தொழுவதாக பார்த்தீர்களோ, அப்ப நபிகள் நாயகத்தை பார்க்கிறது ஒரு ஆப்ஜெக்ட், எப்படி தொழுவதாக பார்த்தீர்கள் ரெண்டு ஆப்ஜெக்ட். அப்ப இங்க என்ன சொல்லுவாங்க?
இப்ப ஒரு ஆளை பார்ப்பது என்று சொன்னால் அவன் தக்பீர் கட்டினா பார்க்கிறோம், குனிஞ்சாத பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஓதுவாங்களே, நம்ம பேசுறத பார்க்க முடியுமா? இப்ப நான் பேசுறேன், என்னுடைய பேச்சை நீங்க என்ன பார்ப்பீங்க? என்னுடைய பேச்சை பார்க்க முடியுமா? என்னுடைய பேச்சை வந்து கேட்டு அறியத்தான் முடியும். அப்ப நபிகள் நாயகம் எப்படி தொழும் போது நிறைய சூறாக்கள் ஓதுவாங்க, நிறைய துவாக்கள் ஓதுறாங்க. அப்ப என்னை எவ்வாறு தொழக்கண்டீர்கள் என்று சொன்னால் நான் எப்படி தொழுபவனாக நீங்கள் அறிந்தீர்களோ. அப்ப இந்த பார்த்தல் என்ற வார்த்தைக்கு அப்புறம் ஒரு ஆப்ஜெக்ட் வந்து வச்சுக்கிடுங்க, அது கண்ணால பார்த்தல் அர்த்தம் மட்டும்தான், வேற எந்த அர்த்தம் உலகத்துல கிடையாது, எந்த அரபி டிக்ஷனரிலையும் கிடையாது. நபிகள் அந்த அர்த்தத்தை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப அல்லாஹ் எப்படி சொல்றான்? சூமூலி ரூயத்திஹி, நீங்க பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள். அப்ப பிறையை பார்த்தல், எதை பிறையை பார்க்கிறது? பிறை என்பது ஆப்ஜெக்ட், ஒரு ஆப்ஜெக்ட் தான். அப்ப எதைத்தான் குறிக்கும்? கண்ணால பார்த்த இந்த அர்த்தத்தை மட்டும் தான் இது குறிக்கும். அப்ப இங்க இவங்க வழிகேட்டுல போறாங்க. வழிகேட்டுல எங்க போறாங்க? பிறையை பார்த்தல் என்பது வணக்கம். நபிகள் பிறையை பார்த்து நோன்பு வையுங்கன்னு சொன்னாங்க. இந்த பார்த்தல் என்பது கண்ணால் பார்த்தலை மட்டும்தான் என்ன செய்யும்? குறிக்கும். இவங்க என்ன பண்றாங்கன்னா, கண்ணால பார்த்தல்ங்கிறதுக்கு ஒரு ஆப்ஜெக்ட் வந்தா கண்ணால் பார்த்தல் தான் என்பதை புரியாம என்ன பண்ணிடுறாங்க? பார்த்தல் என்பது அறிதல் அர்த்தம் இருக்குது, அது ஆய்வு செய்த அர்த்தம் இருக்குது என்றெல்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி அர்த்தம் இது கிடையாது. ரெண்டு ஆப்ஜெக்ட் வந்தா தான் என்ன அர்த்தம்? அறிதல் என்ற அர்த்தம். இது சாதாரண மக்களுக்கு விளங்கும், பொதுமக்கள் நம்ம தமிழ் மூலம் என்ன செய்யும்? நல்ல விளங்கும். பார்த்தல் சொல்லும் போது நான் நல்லவனாக பார்த்தேன்னு சொன்னா அவன் செஞ்ச செயலை ஃபுல்லா நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அப்ப என்ன அர்த்தம்? அவன் செஞ்ச செயலை பார்த்து எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன் என்று அர்த்தம். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு மொழியிலையும் இந்த வார்த்தைக்கு அர்த்தம் இருக்குது. அப்போ நபிகள் என்ன சொல்லி காட்டுறாங்க, நீங்க பிறைய பார்த்து நோன்பு இங்க எதைத்தான் குறிக்கும்? கண்ணால் பார்ப்பதை மட்டும்தான் குறிக்கும். இது முதல் அடிப்படை.